மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு DMK vaishnavi அவர்கள் thalapathyvijay அவர்கள் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, thalapathyvijay அவர்களை பற்றி இன்னைக்கு DMK vaishnavi அவர்கள் எக்ஸலத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது சினிமா அப்படிங்கிறது ஒரு கலை. இந்த கலையை வந்து நம்ம மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்ப்ப சேர்ப்பதற்காக ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணணும். அது ஒரு மக்கள் இருக்காங்கன்னா அந்த மக்கள் மக்கள் வந்து என்னவெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, என்ன தப்பு, இதெல்லாம் தப்பு இல்லை அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவி தான், அந்த மக்களுக்கு விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவி தான் இந்த கலை அப்படிங்கிறது. இந்த கலையை வந்து நம்ம நல்லதுக்கு யூஸ் பண்ணணும். ஆனால் thalapathyvijay அவர்கள் அப்படி கிடையாது. அவர் வந்து நடிகன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் எல்லாத்தையும் வந்து தன் பக்கம் ஈர்த்து சமூகத்திற்கு ஒரு மாறான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு, சமூகத்திற்கு ஒரு எதிரான விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. என்ன எதிரான விஷயம்னா, அவர் வந்து ஒரு நடிகன் இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் எல்லாத்தையும் அரசியல் அரசியலுக்குள்ள கொண்டு வந்து அவங்கள வந்து பயன்படுத்திக்கிறாங்க. தன்னோட சொந்த ரசிகர்களை அரசியல் ரீதியா தன்னோட சொந்த சுயநலத்துக்காக thalapathyvijay அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம் அப்படிங்கிறத த அந்த DMK vaishnavi அவர்கள் தன்னோட எக்ஸ்தலத்துல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா thalapathyvijay அவர்கள் வந்து என்னென்ன செஞ்சுட்டு இருக்காரு தற்போது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல அவருக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது thalapathyvijay அவர்களுடைய ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக வந்து மாற்றினாங்க. ஸோ மக்கள் இயக்கமாக மா மாற்றினதுக்கப்புறம் தற்போது வந்து டிவிக்கு அப்படிங்கிற பேரில் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது DMK vaishnavi அவர்களுடைய கருத்தாக இருக்கு. DMK vaishnavi அவர்களுடைய கருத்து மட்டும் இல்லை, இது பொதுமக்கள்ல பலருடைய கருத்தாகவும் இருக்கு. சரி மக்களே, DMK vaishnavi அவர்கள் thalapathyvijay அவர்கள் மீது இந்த மாதிரி சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு, சொந்த ரசிகர்களை தன்னோட சொந்த சுயநலத்துக்காக வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ட்டு இந்த மாதிரியான ஒரு கருத்தை எக்ஸ்தலத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின உங்கள உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.